உருவாக்கி தந்த இந்த நிகழ்வை தலைமை தாங்குகிற தலைவர் அவர்களே, எங்களுடைய நண்பர் லிங்கேஷ் அவர்களே, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய செயலாளர் பிரசாந்தன், அனைத்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய முக்கியஸ்தர்களே, இந்த கிராமத்தின் தர்மகர்த்தாக்கள், பெரியவர்கள், ஓய்வு நிலை அதிகாரிகள், இப்பாடசாலையினுடைய ஆசிரியர்கள், உதவி அதிபர்கள், மாணவ செல்வங்கள், இந்த நிகழ்வை அதாவது ஈஸ்டர் படுகொலை இனமத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் என்கிற புத்தகத்தை வெளியீடு செய்திருந்த சந் சந்திரோதய பெருமன்றத்தினுடைய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய தலைவர், நிர்வாகிகள், அதேபோல் இந்த நிகழ்வை சிறப்பிக்கும் முகமாக புத்தகத்தை பற்றி பேசிய சகலருக்கும், முக்கியமாக இன்றுதான் நான் இந்திரானுடைய பேச்சை கேட்டிருக்கிறேன். விமர்சன உரை மிகவும் நன்றாக இருந்தது. கவிதை பாணியிலே அழகாக நீங்கள் அதை தொகுத்து வழங்கியதற்கு நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் என்னை விட அதிகமான தீவிர ஒரு வாசிப்பாளராகவும் எழுத்தாளராக நான் உங்களை பார்த்தேன். அந்த அடிப்படையில் ஒரு சமூக பற்றாளராக விரும்பியோ விரும்பாமலோ ஒரு அரசியல் போராட்ட ஜனநாயக இயக்கத்துக்குள் இழுத்து வரப்பட்டேன் என்ற அடிப்படையிலே என்னுடைய சமூக செயற்பாட்டிலிருந்து நான் எள்ளளவும் வழுகிவிடக்கூடாது. உயிர் வாழுகிற பொழுது முடிந்தவற்றை இந்த மண்ணுக்கு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கும் செயல்பாடும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயல்பாடும் எதிர்காலம் இருக்கும் என்று நம்புகிறேன். அதில் ஒரு அங்கமாகத்தான் நான் இந்த ஈஸ்டர் படுகொலை இன மத நல்லிணக்கமும் அறிதலும் புரிதலும் என்ற புத்தகத்தை வைத்தேன். ஏனென்றால் கிழக்கு மாகாணம் என்பது விரும்பியோ விரும்பாமலோ ஒரே மொழி பேசுகிற அல்லது சிங்களவரையும் சேர்த்து கொண்டால் இரு மொழி பேசுகிற நாலு மதங்களையும் கொண்டு பின்னி பிணைந்திருக்கிற ஒரு மாகாணம். இந்த மாகாணத்தின் தலைவிதியை மாற்ற வேண்டும் என்று புறப்பட்டு ஓரளவு வெற்றி கண்ட முதலாவது முதலமைச்சரின் அடிப்படையிலும் ஈஸ்டர் படுகொலை இலங்கையிலே இடம்பெற்று இருநூற்றி அறுபதுக்கு அதிகமான உயிர்கள் பறிக்கப்பட்டு நானூறுக்கு அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு அதில் நாற்பத்தைந்துக்கு அதிகமான வெளிநாடுகள் கொல்லப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது இலங்கைக்குள்ளே என்றாலும் அது மட்டக்களப்பு மாநகரத்தில் நடந்தது. மட்டக்களப்பை மட்டக்களப்பில் பிறந்து வாழ்ந்த இளைஞர்கள் அதுக்கு பின்னணியும் உயிர் தியாகம் செய்தார்கள் என்ற பொழுதுதான் மிகவும் அதிர்ச்சியான பக்கங்களை தேட வேண்டிய தேவையும் கட்டாயம் எழுந்தது. அந்த அடிப்படையில் தான் இங்கு சொல்லப்பட்டது போல, அல்லது நான் புத்தகத்தை கையில் வைத்து கொண்டு இருப்பவர்கள் இரவு படிக்கிற பொழுதோ முன்னுரையிலே மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன், படித்து பாருங்கள். இந்த படிப்பினுடைய நோக்கம் என்னவென்றால், நாங்கள் விபுலானந்தர் பிறந்த ஊரிலே வாழ்ந்திருக்கிறோம். விபுலானந்தர் எல்லா மதங்களும் ஒன்று என்று பின்பற்றி எல்லோருக்கும் ஏழைகள் எளியவர்கள் கல்வி பெற வேண்டும் என்று சன்மார்க்கத்தை போதித்து நெறிப்படுத்தி அவ்வாழ்க்கையை வாழ்ந்து ஒழுகியவர். சிவானந்தா பாடசாலையையும் பல பாடசாலைகளையும் நிறுவி பல மதங்களையும் உள்ளடக்கி கல்வி புகட்டியவர். அவர் வாழ்ந்த காலத்திலே கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் மோதாவண்ணம் அவர்களும் சந்தன பொட்டிட்டு காலையிலே பொங்கலுக்கு பானை வைத்து பொங்குற கலாச்சாரத்தையும் உறுதிப்படுத்திய அந்த பெருமனிதர் வாழ்ந்த இந்த மண்ணிலே இப்படியான சம்பவங்கள் எதிர்காலத்திலே நிகழக்கூடாது என்பதுதான் எம்முடைய எதிர்பார்ப்பு. அது அரபு கலாச்சாரத்தோடு ஒட்டியதாக இருக்கலாம், அல்லது தீவிர பற்றாளர்கள் மத பற்றாளர்களுடைய செயற்பாடாக இருக்கலாம். இலங்கை போன்ற பல்லின மக்கள் வாழுகிற சூழலை இது இன்னும் ஒரு முறை ஆட்டம் காண வைக்கக்கூடாது என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதுக்காகத்தான் இந்த புத்தகத்தை என்ன சவால் வந்தாலும் செய்ய வேண்டும் என்று நான் முன்வந்தேன். அதிலே இஸ்லாமிய மக்கள், இஸ்லாத்தை பின்பற்றுகிற மக்கள் எள்ளளவு தானம் மனமுடைந்து போடா கூடாது, அல்லது என்னை ஒரு மத தீவிரவாதியாக அல்லது இன தீவிரவாதியாக எங்காவது கருத்துரை வந்துவிடக்கூடாது மிக கவனமாக மிக நீண்ட காலமாக ஒவ்வொன்று ஒன்றாக பார்த்து சரி செய்வதிலே காலமும் நேரமும் கடந்து போனது. இருந்தாலும் இந்த புத்தகத்தை நாங்கள் மட்டக்களப்பிலே வெளியிட்டோம், திருவண்ணாமலையை வெளியிட்டோம், அம்பாறையிலும் கொண்டு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு ஏற்பட்டது. என்றால் இந்த புத்தகத்திலே நீங்கள் பார்க்கிற பொழுது தெரியும், மதம் சார்ந்த தீவிரவாதிகள் எப்படி உருவாக்கப்படுகிறார்கள், அந்த தீவிரத்தன்மை எப்படி எங்களுடைய கடந்த கால கலாச்சாரத்தையும் மக்கள் நலன் சார்ந்த விழுமியங்களையும் அல்லது சமூக கட்டமைப்பு சிதைக்கிறது என்கிற பல கசப்பான சம்பவங்கள் அதை நாங்கள் வெளிப்படையாக எழுதாவிட்டாலும் அண்மையிலே ஒரு பேட்டியிலே என்னிடம் கேட்டார்கள், ஏன் நீங்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்று குறிப்பிட்டு உள்ளீர்கள், சொல்லுகின்றீர்கள் பாராளுமன்றத்தில் என்று கேட்டார். உண்மையிலே நாங்கள் சிங்கள பேரினவாதிகள் என்று சொல்லுகிறோம், பௌத்த பேரினவாதம் என்று சொல்கிறோம். ஏன் இந்தியாவில் இருக்கிற சில அமைப்புகளை இந்து தீவிரவாதிகள் என்று தான் சொல்கிறோம். அதே போன்றுதான் இந்த மதத்திலும் இருக்கிற ஒரு சாராரை நாங்கள் இஸ்லாத்தின் தீவிரவாதிகளாகத்தான் கருதுகிறோம். இதை நாங்கள் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். ஏன் சில நேரங்களிலே பல தமிழ்நாட்டு படங்களிலும் பார்த்திருக்கிறோம். எங்களுடைய வாசலுக்கு வரும் வரைக்கும் நாங்கள் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனாலும் இனி நாங்கள் கவனமாக இதை எடுத்துக்கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மற்ற மதங்களை பற்றி ஒரு தெளிவான புரிதல் இல்லாவிட்டால் எதிர்கால அரசியல் பொருளாதாரத்தை நாங்கள் கட்டமைக்க முடியாது என்பதும் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆக இந்திரா சொன்னது போல மக்கள் நலன் சார்ந்த ஆழமான புரிதலும் எதிர்காலத்தின் அச்சமும் பயமும் தான் இந்த புத்தகத்தை எப்படியாவது வெளியிட வேண்டும் என்று தூண்டியது. அதை நான் செய்திருக்கிறேன். இது இஸ்லாமிய மதத்தை பின்பற்றுபவர்களும் நல்ல ஆரோக்கியமான எழுத்தாளர்களும் உணர்ந்து கொள்வார்கள் என்பது எந்த விதமான ஐயமும் இல்லை. நபிகள் நாயகம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் மிடில் ஈஸ்டில் இருக்கிற அல்லது சவுதி அரேபியாவை சார்ந்திருக்கிற நாடுகளில் இருந்த கலாச்சார கட்டமைப்பு என்பது வேறு. அதை தாண்டி நீண்ட வரலாற்றை கொண்ட இலங்கை போன்ற திருநாட்டில் இருக்கிற இப்பொழுதும் பா பாதுகாக்கப்பட்டிருக்கின்ற கலாச்சார கட்டமைப்பு என்பது வேறு. ஆக இப்படியான பல விஷயங்களையும் நாங்கள் எடுத்து தூர்ந்து தட்டி பார்க்க வேண்டிய தேவைப்பாடு எழுந்திருக்கிற சூழலிலே தான் நாம் இங்கு பேசிக்கொண்டிருக்கிறோம். ஆகையால் ஒரு அறிவுபூர்வமான சமூகத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் பழைய ஆதாரங்கள், தகவல்கள், சேகரிக்கப்பட்ட விடயங்களையெல்லாம் எழுத்துருவாக்கி தட்டி தூசி தட்டி எழுப்ப வேண்டியதும் தேடி கற்க வேண்டிய தூண்டலை உற்சாகப்படுத்துவதும் ஒரு அரசியல் இயக்கத்தின் பணி என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு காட்ட வேண்டியுள்ளது. அந்த அடிப்படையில் இந்த ஈஸ்டர் படுகொலை இனமத நல்லிணக்கம் அறிதலும் புரிதலும் என்கிற புத்தகம் ஒரு தெளிவை கிழக்கு மாகாணத்திலே ஏற்படுத்தினால் போதும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அதைவிட இங்கு எல்லோரும் குறிப்பிட்டார்கள், ஏன் இந்த நேரத்தில் இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறது அல்லது ஏன் அம்பாறை மாவட்டத்தை இன்னும் பார்க்கவில்லை என்கிற சில கேள்வி கேட்கப்பட்டது. உண்மை, நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் காலையிலும் ஒரு கூட்டத்திலே பேசினேன். நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல தற்செயலாக இந்த அரசியல் கடலுக்குள்ளே நீந்தி கொண்டிருக்கிற ஒரு மனிதர் அல்லது இழுத்து வரப்பட்ட ஒரு மனிதர். எனக்கான அடையாளமும் எனக்கான அங்கீகாரமும் மட்டக்களப்பு மண்ணிலே தான் கிடைத்திருக்கிறது, கிடைத்து கொண்டும் இருக்கிறது என்பதை யாரும் மறக்க மாட்டீர்கள். எனக்கு கிடைத்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் சரியாக பயன்படுத்தி செய்து காட்ட, மக்கள் பணியாக மாற்றி காட்ட வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பிலே அந்த கடமையை தலையிலும் தோளிலும் சுமந்திருக்கிறேன் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அந்த அடிப்படையில் தான் மிக நீண்ட நெடிய தமிழர்களுடைய அரசியல் வரலாற்றிலே அதிகாரத்தை பாய்ப்பதும் அந்த மண் அழிந்து போயிருக்கிற மண்ணை மேம்படுத்துவதும் மிக பிரதான பணியாக நான் பார்த்தேன். அதைத்தான் மட்டக்களப்பிலே செய்து கொண்டிருக்கிறேன். அதை உறுதிப்படுத்தி கொண்டு அதிலே இருந்து தலைவர்களை உருவாக்கி கொண்டுதான் மற்ற பணிகளை செய்ய வேண்டிய சூழலுக்குள் இருக்கிறேன். ஏனென்றால் ஒரு இறுக்கமான சூழலிலிருந்து உடைத்து வெளியே வருவது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய எவ்வளவு கடினமான பணி என்பதை சிலரால் மாத்திரம்தான் அதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் நான் ஏற்றுக்கொள்கிறேன் இந்திரா அவர்களுடைய குற்றச்சாட்டை, மனவேதனையை. நானும் உள்ளுக்குள்ளே பல இரவுகள் எண்ணியிருக்கிறேன், கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஏன் ஒரு கட்டத்திலே மட்டக்களப்பு அம்பாறை விடுதலை புலிகளின் தளபதிகள் அல்லது மட்டக்களப்பு அம்பாறை என்பது ஒரு மாவட்டமாகவே வைத்துக் கொண்டிருந்தோம். ஆனாலும் அந்த அம்பாறை என்பது அங்கிருந்தே நிர்வாக ரீதியாகவும் பல விஷயங்களில் பின்னடைப்புக்கு காரணமாக நான் இதை குறிப்பிடுகிறேன் என்று உங்களுக்கு புரியும் என்று எண்ணுகிறேன். அதே போன்றுதான் அரசியலிலும். ஆக இங்கு அமர்ந்திருக்கிற பெரியவர்களே, காரைதீவு மண்ணின் பெருமையை பற்றி என்னை விட லிங்கேஷ் அவர்கள் அழகாக பேசினார். காரைதீவிலே அதிகமான வைத்தியர்கள் இருக்கிறார்கள், காரைதீவில் அதிகமான கார்கள் இருக்கிறது. காரைதீவிலே பெட்ரோல் அடிப்ப பெட்ரோல் செட் இல்லை. இதுவும் ஒரு அரசியல், எங்களுடைய சமூகத்துடைய பொருளாதார அரசியல். இப்படி பேசிக்கொண்டிருக்கிற பொழுது நாங்கள் அம்பாறை மக்களுடைய ஆணையை எப்படி கேட்பது, இந்த ஆணையை சரியாக எப்படி பயன்படுத்துவது? எனக்கு தெரிந்த மட்டில் நாங்கள் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியானது படகு சின்னத்திலே ஒரு முறைதானும் பெரிய அளவிலே மாகாண ரீதியாக ஆணை கேட்கவில்லை. ஆனாலும் இப்பொழுது அந்த தேவை எழுந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு படகு வெத்திலை சின்னத்திலே கேட்ட ஆணைக்கு முடிந்தவரை நாங்கள் பணியாற்றி காட்டியிருக்கிறோம். அதிபரும் ஒற்றுக்கொண்டார். முத்தமிழ் விழாவுக்கு நான் இங்கு வந்து சென்றிருக்கிறேன். மூன்று ராஜாக்களை உருவாக்கி அதிலே விவசாய அமைச்சராக கூட ஒரு ராஜாவை இருந்ததை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போன்றொரு அதிகார கட்டமைப்பை மக்கள் சேர்ந்த வேலை திட்டத்தை செய்ய வேண்டுமாக இருந்தால் லிங்கே சொன்னார், எழுபது எண்பது வருட அரசியல் வரலாற்றிலே நொடிந்து போயிருக்கிற, நீண்டு நெடிய வரலாற்றிலே சிதைந்து போயிருக்கிற பொருளாதார அரசியல் கட்டமைப்பை சரி செய்வதென்றால் கடந்த தேர்தல் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம், கிடைக்க வேண்டிய சாதனமாக கிடைக்க வேண்டிய ஒரு ஆசனமும் இல்லாமல் போகிற நிலைமை வந்தால் அதை எப்படி சரி செய்து கொண்டு நாங்கள் முன் செல்வது? அல்லது நீங்கள் இங்கு என்னிடம் கேட்டிருக்கிற அகப்பை பிடிக்க முடியாவிட்டாலும் அகப்பை பிடிக்கிறவன கைக்குள் புத்தியை கொடுக்க வேண்டிய சூழலுக்கு கூட அம்பாறை மாவட்டத்தில் அரசியல் கட்டமைப்பு பலவீனப்பட்டிருக்கிறது. அதுக்கு உதாரணம்தான் இப்பொழுதோ பிச்சை கேட்டெடுத்து இறுதியிலே தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் பதவியும் போன ஒரு தேசிய பட்டியல் கிடைத்த பாராளுமன்ற உறுப்பினர் நிலைமையை பற்றி நான் சொல்ல வேண்டியது கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஆனாலும் எதிர்கட்சியில் இருந்து கொண்டோ இங்கு எந்த விஷயங்களும் ஒரு கணக்காளரை கூட போட முடியாத ஒரு நிலைமையிலே தான் அம்பாறையுடைய அரசியல் இருப்பது என்பதையும் யாரும் மறக்க முடியாது. ஒரு அமைச்சராக இருந்தும் பிரதமரோடு ஜனாதிபதியோடு பேசினாலும் அரசியல் என்பதும் வாக்கு என்பதும் எப்படி ஒரு பெரிய ஆட்சியாளர்களை கட்டுப்படுத்துவது என்பதற்கு இவையெல்லாம் சிறந்த உதாரணங்களாக இருக்கிறது. ஆக நான் சுருக்கமாக முடிக்கலாம் என்கிறேன். ஒரு மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதிகளாக ஆக்கப்பட்டிருக்கிற நாங்கள் இந்த மக்களுடைய எதிர்கால அரசியல் பொருளாதார நிலைமைகளிலே ஆழமாக அறிவு கொண்டு உழைத்து வருகிறோம். இந்த உழைப்பிலே விரும்பியோ விரும்பாமலோ பங்குதாரர்களாக நாங்கள் இணைய வேண்டும், பேச வேண்டும். இது தமிழரசு கட்சியினுடைய தனிப்பட்ட பிரச்சனை கிடையாது. என்னுடைய பாட்டனாரும் அம்மாவும் தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தவர்கள். அதற்காக என்னுடைய பாட்டனார் இறந்து விட்டார் என்பதற்காக அவரை ஒரு நாளைக்கு மேலே வைத்து அழுது கொண்டிருக்க முடியாது. தூக்கி தாட்டுவிட்டு என்னுடைய பிள்ளைக்கு நான் பணிகளை நாங்கள் செய்ய வேண்டும். அப்படித்தான் எமது அரசியல் மாற்றப்பட வேண்டும். காலங்காலமாக வந்தோம் என்பதற்காக, பாரம்பரியமாய் பின்பற்றோம் என்பதற்காக எல்லாவற்றையும் இழந்து நிற்கிற பொழுதும் சரியான தீர்மானங்களை எடுக்காத மக்களை செல்வநாயத்தார் சொன்னது போல கடவுளும் காப்பாற்ற மாட்டான். அல்லது பட்டு வேட்டி கனவை வைரமுத்து சொன்னது போல பேச்சிலே பட்டு வேட்டி கனவுக்கு ஆசை காட்டி மிதக்க விட்டு விட்டு இங்கு கட்டிருந்த கோமளனம் களவாடப்படுகிற சூழலே வந்து அரசியல் பேசி சென்றால் காலத்துக்கு ஒரு முறை பிள்ளையான் வருவார், அல்லது அடைக்கலநாதன் வந்து கல்முனையை பார்த்துட்டு பார்லிமெண்டத்தில் இரண்டு நிமிடம் பேசுவார், அல்லது நல்லாட்சியிலே வந்து இன்னும் ஒரு வாக்குறுதி கொடுப்பார், அல்லது பழைய எம்பிக்கள் போய் ஜனாதிபதி சந்திப்பார்கள். இது மாத்திரம் அம்பாறை மாவட்ட பாரம்பரிய தமிழர்களுடைய அரசியல் பொருளாதார தளபதியை மாற்றும் என்று யாராவது நினைத்தால் முடியாத காரியம். ஆக பொறுப்புள்ள ஒரு அரசியல் இயக்கத்தின் தலைவராக, பொறுப்புள்ள ஒரு சமூக பற்றாளனாக நான் உங்களிடம் குறிப்பிடுவது என்னவென்றால், இந்த புத்தக வெளியீட்டு நாளிலே அம்பாறை வாழ் மக்கள் சிறப்பாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய சமூக பிரிவினை, பிரதேச பிரிவினைகளை மாற்றி எப்படி நாங்கள் திட்டமிடப் போகிறோம், அடுத்த அரசியல் பாய்ச்சலை, அடுத்த தேர்தல் காலத்தை எந்த மாதிரி தமிழ் மக்கள் அம்பாறையிலே கையாளப் போகிறோம், அதற்கு எப்படி தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியுடைய பங்களிப்பை பெற முடியும், ஏனைய கட்சிகளை எப்படி ஒன்றிணைக்க முடியும் என்கிற ஒரு பொது வேலை திட்டத்திலே நாங்கள் ஒன்றிணைந்தாக வேண்டும். அந்த புள்ளியில் டிஎம்பிபி நிச்சயமாக சந்திக்கும். உங்களுக்கும் இந்த மாகாணத்துக்கும் உதவி செய்வதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு பொறுப்புமிக்க அரசியல் இயக்கத்தின் பிரதியாக சொல்கிறேன். அந்த கூட்டிணைவும் சரியான திட்டமிடலும் தான் லிங்கேஷ் சொன்னது போல அடுத்த இருபது வருடத்திலே எங்களுடைய மண்ணை யார் ஆளுவது, யார் அகப்பை பிடிப்பது என்கிற நிலைமைக்கு கொண்டு வரும். அதை மாற்றாமல் வெறுமனே மண்டபத்திலே வேருக்கிறது, ஃபேன் இல்லை, சுனாமிக்கு பிறகு கட்டடப்பட்ட கட்டிடத்திற்கு லைட் இல்லை என்று பேசிக் கொண்டிருப்பதனால் எந்த பயனும் கிடைக்கப் போவது கிடையாது. ஆகையால் தூர நோக்கம் உள்ள ஒரு சமூகத்தை கட்டியமைப்பதற்கும் அரசியல் ரீதியான நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தில் இருந்து நாங்கள் மீண்டும் எரிந்து போன பறவைகள் பறந்து எழுவது போல எழக்கூடிய வாய்ப்பை உருவாக்க வேண்டிய சக்தியும் அறிவும் இங்கு அமர்ந்திருக்கிற உங்களுக்கும் இருக்கிறது, எமக்கும் இருக்கிறது. இது எங்களுடைய கண்ணகி தாயார் அல்லது விபுலானந்தரை போல நல்ல புனிதமான மனிதர்கள் தங்களையும் அர்ப்பணித்து எரிந்து போன அந்த ஆத்மாக்கள் காட்டிவிட்ட பலியும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. அந்த இடத்திலிருந்து தூய்மையான அரசியலை சிந்தித்து முன்னோக்கி நகர்வதற்கு ஒரு சந்தர்ப்பமாக இந்த புத்தக வெளியீட்டிலே கருத்துரையை நான் சொல்லி வைத்து நான் மகிழ்ச்சி அடைந்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கௌரவ ராஜாங்க அமரு அமைச்சருக்குரிய கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற இருக்கின்றது. இந்த கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அருமைநாயகம் லிங்கேஸ்வரன்.
இந்த கட்டிடத்தை வருகை தந்த அதிபர் அவர்களுக்கும் நன்றி கூறி, இங்கு இந்த ஆசிரியர் பெருமக்கள், இந்த மாணவர்கள் இந்த பங்களிப்பை பெற வந்த அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சிகளில் பங்கு பற்றி.
Hello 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 hello.
அதிபர் எழுத்தாளர் அவர்களே.
இந்த முதலாவது பிரதியினை எங்களுடைய மத குரு சார்பாக பெற்றுக்கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து காலடிவு கண்ணகியம்மன் ஆலய தர்மகர்த்தா தலைவர் அவர்களை அன்பாய் அழை அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். பூவாளன் ஐயா அவர்களை அன்பாய் அன்பாய் அழைக்கின்றோம். அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். அன்பாய் அழைக்கின்றோம். அவர்களை அன்பாய் அழைக்கின்றோம். சித்தாரைக்குடி ஆலய தலைவர் அன்பாய் அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஆலய சார்பாக வருகை தந்திருக்கின்ற விஷ்ணு ஆலய தலைவர் அவர்களை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தொழில்நுட்ப தயாபரன் அவர்களை அன்பாய் அழைப்பதோடு வித்தியாலய ஆசிரியர் பத்மநாபன் பலரோக சார்ந்த அன்பாய் அதனைத் தொடர்ந்து ராஜேந்திரன் அவர்களை அன்பாய் அழைக்கின்றேன். காரங்கோ அமைப்பாளர். அடுத்ததாக இந்த நிகழ்வை சிறப்புடன் நடத்துவ அழைக்கின்றோம். அடுத்ததாக பிரதி அதிபர் சந்திரகாந்தன் அண்ணன் அவர்களுடைய விருப்பம்.
இந்த நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக கலந்து சிறப்பித்த அமைப்பின் செயலாளர் பிரசன்னன் மற்றும் லிங்கேஸ்வரன் அவர்களே.
விடக்கூடாது. உயிர் வாழுகிற பொழுது முடிந்தவற்றை இந்த மண்ணுக்கு செய்துவிட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கும் செயல்பாடும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் செயல்பாடும்.
காரைதீவு மண்ணுக்கு கடந்த ஆண்டு இடம்பெற்ற காபோதர உயர்தர பெரும் சித்தி பெற்று எமது மண்ணுக்கு பெருமை சேர்த்த அந்த மாணவர்களால் அழைக்கப்பட்ட மாணவர்கள் அனைவரையும் மேடைக்கு வருமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அமைச்சருடைய கரங்களால் கௌரவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் முன்னாள் மாகாண சபை உறுப்பினருமான புவாரப்படை பிரசாந்த் அவர்களை இந்த நிகழ்வுக்கு அன்பாய் அழைக்கின்றோம். கௌரவ அமைச்சரால் எமது மண்ணுக்கு பெருமை தேடி தந்த அந்த மாணவ செல்வங்கள் பொன்னாடை போர்த்தி மலர் கொத்து வழங்கி அங்கே கௌரவிக்கப்படும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இந்த தருணத்தில் தங்களுடைய கௌரவத்தினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். இந்த காரைதீவு மண்ணுக்கு வருகை தந்த தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் வீதி கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சரும் சிவ சந்திரகாந்தன் அவர்களுடைய கரங்களால் அந்த நிகழ்வு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. காரைதீவு மத்திய மகாவித்தியாலயத்தில் இருந்தும் காரைதீவின் வசிப்பிடமாகவும் பிற கல்லூரிகளிலும் சித்தி பெற்ற இந்த மாணவர் மற்ற துறைகள் சரியான வெட்டுப்புள்ளிகள் அடிப்படையில் அறிந்து கொள்ளாமை முடியாமை காரணமாக நேரடியாக தெரிவு செய்யப்பட்ட இந்த மருத்துவத்துறை பொறியியல் துறை மாணவர்களை தெரிவு செய்து நிறைவேற்றிய பொறியியலாளர் Batticaloa மற்றும் கல்லூரி முதல்வர் சுந்தரராஜன் அதிபர் அவர்கள் மற்றும் குணசிங்கம் அண்ணன் அவர்கள் மற்றும் சண்முக வித்தியாலய அதிபர் மணிமாறன் ஆசிரியர் அவர்களுக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு நர்த்தனா கலாலய மன்ற மாணவர்கள் குறுகிய அழைப்பை ஏற்று இங்கே அந்த நடன நிகழ்வை வழங்கிய மாணவர்களையும் நாங்கள் கௌரவித்திருக்கின்றோம். அந்த மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்பாய் அழைக்கின்றோம். குறுகிய அழைப்பை விடுத்திருந்த போது அதனை ஏற்று இந்த கலையரங்கில் அந்த நடன நிகழ்வை வழங்கிய சிறார்களையும் அமைச்சர் அவர்களுடைய அந்த மாணவர்களை நாங்கள் கௌரவிக்கிறோம். அந்த மாணவர்களை அமைச்சர்களுடைய கரங்களால் கௌரவிக்குமாறு அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். கௌரவிக்கப்பட்ட மாணவர்கள் பின் வரிசையில் வரிசையாக நின்று அந்த கௌரவத்தினை சிறப்பாக.